உண்மையில் நான் இந்த விடயத்தில் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்த வேண்டும். மஹிந்தானந்த அலுத்கமகே அவர்கள் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர். இப்போது அவரும் கூட சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றார். அவர் சொன்னவர், தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரணில் விக்கிரமசிங்கே அவர்களை சிறையில் போடுவோம் என்று மஹிந்தானந்த அலுத்கமகே அவர்கள் எதிர்க்கட்சியில் இருக்கின்ற போது சொன்னார்கள். அன்றைய காலத்தில் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கூட சொல்லியிருந்தார்கள், இந்த மத்திய வங்கி ஊழலில் ஈடுபட்டவர்களை தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உரிய சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்று சொன்னார்கள். அன்று அவர்கள் சொல்லுகின்றார்கள், மத்திய வங்கி ஊழலாக இருக்கலாம் அல்லது வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் உடையவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் சிறையில் தள்ளுவோம் என்று சொன்னவர்கள் இப்போது என்ன செய்கின்றார்கள் என்றால், இப்போது எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடிய ஒரு விடயத்தை செய்கின்றார்கள். நான் நினைக்கிறேன், அடுத்தடுத்த கட்டமாக இந்த கைதுகள் தங்கள் பக்கமாக வந்துவிடக்கூடாது என்பதற்காக அதற்கு முன்னாயத்தம் செய்கின்றார்களோ என்று நினைக்கின்றேன். அதற்காக எதிர்க்கட்சியில் இருக்கின்றவர்கள் எல்லோரும் தவறு செய்தவர்கள் என்று நான் சொல்லவில்லை. சில புள்ளிகள் தவறு செய்திருக்கின்றார்கள். இந்த ரணில் விக்கிரமசிங்கே அவர்களது கைதுக்கு எதிராக செயல்படுவதன் மூலமாக சிலர் தமது கைதுகளை தடுத்துக் கொள்ளலாம் என்று கூட நினைக்கலாம். ஆகவே நான் நினைக்கின்றேன், எதிர்க்கட்சிகள நியாயமான செயல்பாடுகளை ஏற்றுக்கொள்கின்றோம். அதாவது சட்டத்துக்கு அப்பாற்பட்ட முறையில் செயல்பட்டால் அதற்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். சட்டப்படி செயல்படுகின்ற செயல்பாடுகளுக்கு உண்மையில் நாங்கள் வழிவிட வேண்டும். அந்த வகையில் இன்னும் சிலர் கைது செய்யப்படலாம் என்பதற்காக ரணில் விக்கிரமசிங்க கைது செய்யப்பட்டதை ஒரு அடையாளமாக வைத்துக் கொண்டு ஆர்ப்பாட்டங்கள் அல்லது எதிர்ப்புகளை தெரிவிக்கின்ற போது இன்னும் கைது செய்யப்பட போகின்றவர்களை கைது செய்ய மாட்டார்கள் என்பதற்காக கூட இந்த செயல்பாடுகளில் ஈடுபடலாம். ஆனால் அதற்காக எதிர்க்கட்சியில் உள்ளவர்களை எல்லோரும் பிழை செய்தார்கள் என்று நான் சொல்ல மாட்டேன்.